இந்த வீடியோவில் SSC GD, SSC CHL, TNPSC, TNUSRB, TNFSB, MRB, RRB போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் முக்கியமான கேள்விகள் மற்றும் விடைகள் கேட்கப்படும்.
தமிழ்நாட்டின் புனித பூமி என்று அழைக்கப்படுவது எது? தமிழ்நாட்டின் புனித பூமி என்று அழைக்கப்படுவது ராமநாதபுரம் மாவட்டம். தமிழ்நாட்டின் கதர் நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் கதர் நகரம் என அழைக்கப்படும் மாவட்டம் திருப்பூர். தமிழ்நாட்டின் எஃகு தலைநகரம் என அழைக்கப்படுவது எது? தமிழ்நாட்டின் எஃகு தலைநகரம் என அழைக்கப்படும் மாவட்டம் சேலம். கலாச்சாரத்தின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? கலாச்சாரத்தின் தலைநகரம் என அழைக்கப்படுவது தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம் எவ்வளவு? தமிழ்நாட்டின் நிலப்பரப்பில் 17% காடுகள் உள்ளன. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை. தமிழகத்தின் முதல் ரயில் நிலையம் எது? தமிழ்நாட்டின் முதல் ரயில் நிலையம் ராயபுரம். தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு எது? தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு காவிரி ஆறு. காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ் எது? தமிழ்நாட்டில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ் சுதேசமித்திரன். தமிழ்நாட்டில் முக்கடல் சங்கமிக்கும் இடம் எது? தமிழ்நாட்டில் முக்கடல் சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி. தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரி யார்?
தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரி திலகவதி. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி ராமச்சந்திரன். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாவட்டம் விழுப்புரம். தமிழ்நாட்டின் பணக்கார மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் பணக்கார மாவட்டம் கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் எத்தனை? தமிழ்நாட்டில் உள்ள மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் 39. தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? தமிழ்நாட்டின் மாநில பழம் பலாப்பழம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.